வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் ஐயகிலும் சோம்பம் பத்ரகலே நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். ரொம்ப கேப் வந்துருச்சு அடுத்த வீடியோ போடுறதுக்கு, அதில் கொஞ்சம் பிஸி. சரி, ஓகே. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டிருந்தோம் அல்லது நமக்கு வேண்டியவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த நோய் தீர்ப்பதற்கு பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு அம்சமாக பூமியில் வாழ்பவர், வாழ்ந்து மறைந்த சித்தர் அவர் யாருன்னா தன்வந்திரி பகவான் தான். அவரை நம்ம வணங்கும் பொழுது நோய் தாக்கம் கடுமையெல்லாம் குறையும். தன்வந்திரி காயத்ரி இருக்குது, தன்வந்திரி மந்திரங்கள்லாம் இருக்குது. மகாவிஷ்ணுவோட அம்சம்தான் தன்வந்திரி. இங்கே வைத்தீஸ்வரன் கோயில் எங்கள் ஊரில் கூட அவரை அடக்கமாகியிருக்காரு. சரி, ரைட். மகாவிஷ்ணு காயத்ரி தன்வந்திரி பகவான் ரெண்டு பேரோட மந்திரமும் சேர்ந்த ஒரு காயத்ரி மந்திரம் போன்ற ஒரு மந்திரம் இருக்குது. அதை சொல்லும்போது நல்ல பலன் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அந்த மந்திரம் இப்போ நம்ம பார்க்கலாம். அது கிட்டத்தட்ட காயத்ரி மந்திரம் தான் அது. மகாவிஷ்ணு தன்வந்திரி ரெண்டு பேருடைய சேர்ந்த காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் சொல்லிட்டு வரும் பொழுது ரொம்ப யாராவது உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா இதை நீங்கள் அவருக்காக வேறு யாராவது ஒருத்தவங்க உட்காந்து மனமுருகி ஒரு 54 தடவை வேண்டிகிட்டே வந்தீங்கன்னா அவங்க படுக்கையில் இருக்கவங்க விரைவில் எழுந்திரிச்சு வருவாங்க. ஓகேவா? இது ஒரு சிறப்பான மந்திரம். சரி, மந்திரத்துக்குள்ளே போகலாமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. இது வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கோ, பொறுமையாக சொல்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எழுதி காட்டுறேன், பார்த்துங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. இதுதான் அந்த விஷ்ணு தன்வந்திரி பகவான் மந்திரம். ஓகேங்களா? அது கிட்டத்தட்ட ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரியான ஒரு நல்ல சக்தி உள்ள மந்திரம் தான் இது. இது நீங்கள் சொல்லிட்டு வாங்க. முதல் நாள் உட்காந்து பத்தி சூடம் எல்லாம் கொளுத்தி, உடம்பு முடியலன்னா முடியாதவங்க, நோய் இப்போ கடுமையான நோய் தாக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு முதல் நாள் ஒரு 108 தடவை சொல்லும் பொழுது இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். முடியல அப்படின்னா 54 முறை சொல்லுங்கள் குறைச்ச நாள் முதல் நாள். அடுத்தடுத்த நாளில் நீங்கள் 21 தடவையோ 11 தடவையோ சொல்லி கும்பிட்டுட்டு வாங்க. கும்பிட்டுட்டு வரும்பொழுது ஒரு மிகச்சிறப்பான பலன் கிடைக்கும். தூபம் தீபம் பத்தி ஏதாவது சின்ன கல்கண்டு இதெல்லாம் வச்சுட்டு தண்ணி வச்சு இந்த மந்திரம் சொல்லி கும்பிட்டு வாங்க. அந்த நோயில் படுத்திருக்கவங்களுக்காக நீங்கள் வேணுனாலும் அவங்க சீக்கிரமாக குணமாகி எழுச்சி வருவாங்க, அது குணமாகி வருவாங்க. இது ஒரு சிறப்பான மந்திரம், இதை பயன்படுத்திங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 8056994482. இந்த வீடியோ சம்மந்தமான டவுட்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள். ஓகே, பை. மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன்.